வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை இருந்து அடுத்த வாரங்கள் வர வரைக்குமே எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும், இதை பத்தி நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள்லேயே மிதுன ராசி முதல் உபராசி. அதே மாதிரி எல்லா கலைகள்லையும் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சகல கலைகளும் இவங்களுடைய கைவசம் இருக்குன்னு சொல்லலாம். இரட்டையரோட ராசி சின்னத்துல பிறந்தவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கன்னு இவங்க எப்போதுமே கொஞ்சம் பயங்கிறது இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க அழகான மீன் மாதிரியான கண்கள் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல்லாம் மிதுன ராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருந்தாவே ஒளி வீசக்கூடிய கண்களோட பிறந்திருப்பீங்க. அதே மாதிரி பெரிதா உங்ககிட்ட எதுவுமே பேசணுங்கிற அவசியமே இருக்காது. சும்மா அப்படி ஒரு கண் பார்த்து நீங்க சிமிட்டினாவே போதும், எல்லாருமே உங்க வசம்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரன் வலுவா இருந்துட்டா முகத்தோற்றம், முகப்பொழிவு, உருண்டையான முகம்னு சகல லட்சணங்களும் பிறந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே ருசிக்கு சாப்பிட மாட்டீங்க, பசிக்கு சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சாமுத்திரிகா லட்சணங்களும் பொருந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்புகள் அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்படுறதா உங்களுடைய பலவீனமாவே இருக்கும். சரியான முடிவு எடுத்திருந்தாலுமே இது சரியா தவறாங்கிற முடிவிலேயே மனக்குழப்பங்களே பாதி வாழ்க்கை உங்களுக்கு போயிருது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே சமன் செஞ்சு சீர்தூக்குற துலா மாதிரி தான் துல்லியமா நீதி வழங்கக்கூடியதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். நெருங்கி பழக நண்பர்களும் கூட நீங்க உதவி கேட்க கொஞ்சம் கூச்சப்படுவீங்க. அதே மாதிரி அலுவலக வேலையா இருந்தாலும் சரி, வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, இழுத்து போட்டு ஆர்வத்தோடு செய்யக்கூடியங்கன்னு சொல்லலாம். பாராட்டு கிடைச்சாலுமே மற்றவங்கள உங்களால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. இதனாலே சில நேரங்களில் பல விஷயங்களை இழந்துறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மேல் பாசம் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானத்துல மூன்று கிடத்துக்கு சூரியன் அதிபதியா வர்றதால இளைய சகோதரரோ சகோதரி மேல அதிக அன்பு காட்டுவீங்க. எப்போதும் அவங்களுடைய நலன் விரும்பிகளாகவே இருப்பீங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இயங்கக்கூடியதும் சோம்பலா இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நிதானமா அறிவாற்றல் இருக்கும். சமயத்துல எப்படி செயல்படணுங்கிற குணமும் உங்ககிட்ட இருக்கும். கொஞ்சம் குழப்பவாதியா இருக்கிறதா உங்களுடைய பலவீனமாவே இருக்கும். குடும்ப உறவுன்னு பார்க்குறப்ப திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக தான் அமையும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில நீங்க அனுசரிச்சு போனீங்கன்னா உங்க குடும்ப வாழ்வுங்கிறது எப்போதும் சிறப்பாக தான் இருக்கும். பெரும்பாலும் கணவன் ஒன்று கேட்டால் மனைவி பதில் சொல்ற மாதிரியும், மனைவி ஒன்று கேட்டால் கணவன் வேறு வித பதில் சொல்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே குடும்ப உறவுங்கிறது உங்களுக்கு சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். தொடர்ந்து திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்கள் இந்த வாரங்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மிதுனராசி அன்புகள், நீங்க இந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு பேச்சில் இனிமையா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு காரியம் சாதிக்கக்கூடிய வாரங்கள்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தன லாபம், தேக ஆரோக்கியமா இருக்கட்டும், உறவு வகையிலையா இருக்கட்டும், ஒரு சுமூகமான நிலைமைங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி எல்லாமே சுகம்னே சொல்லலாம். எந்த இடத்துக்கு போனாலுமே ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த நிலைமை எல்லாமே மாறி சரியான நேரத்துல சரியான வேலையை செஞ்சு முடிக்க போறீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதரர்கள் மேலே இளைய இயல்பாகவே பாசமா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க அவங்க மூலமா லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கி தவிக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களா இருந்தா அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் வாரிசு இல்லையேன்னு கலங்கினவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து குழந்தை இல்லாத தம்பதிகளா இருந்தா நீங்க முருகப்பெருமானை வணங்கி சஷ்டி விரதம் இருந்துட்டு வர்றது நல்லது. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் பதினாறுத்துக்கு செல்வங்களுக்கும் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடங்கள்ல இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்படணும். ஒரு சிலருக்கு வெளிநாடு மாதிரியான பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா லாபகரமான முதலீடு செய்யறதுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் தயங்காதீங்க. லாபம் வரும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில இந்த காலகட்டங்களில் நீங்க இறங்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு முதலீடுமே கொஞ்சம் காலத்துக்கு மட்டும் இல்லாம ரொம்ப காலத்துக்கு அமைச்சுக்க பாருங்க. தாய் தந்தையை வணங்கி நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி தான். கலைத்துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகளுக்கு நீங்க இரவு பகலா உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமா அமைய போகுது. அடுத்தவங்க வேலையை நீங்க இழுத்து போட்டு செய்யக்கூடிய நிலைமையில இப்ப இருக்கிறீங்க. தொடர்ந்து உங்க வேலையில நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இந்த காலத்துல வராது. அதே மாதிரி இது வரைக்கும் இழுபறியா இருந்துட்டு வந்த தொகை எல்லாமே இப்போ உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. அரசியல்வாதிகளா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகளுக்கு கூட சந்தோஷமான செய்தி எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொண்டர்கள் நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. இதனால உங்க மனசுக்கு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகளுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலையும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோடையும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டு வாங்க. கொடுக்கல் வாங்கலையும் கவனமா இருந்துட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகள் புதுசா நண்பர்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பே இருக்குது. படிப்புல ஒரு முன்னேற்றம், ஆர்வம் எல்லாமே ஏற்படும். தொடர்ந்து இதே ஆர்வத்தோடயே நீங்க பாடங்களை படிச்சுட்டு வர பாருங்க. கவனச்சிதறல் இல்லாம நினைவாற்றல் திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைதான். அதே மாதிரி புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு உங்க மனசுல ஒரு ஆசை உண்டாகும். புதிய விஷயங்களை கத்துக்கவும் ஆரம்பிக்க போறீங்க. பெண்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகள் வாழ்க்கை துணையோட உறவுங்கிறது இனி சிறப்படைய போகுது. இது வரைக்கும் மனசாபம் ஏற்பட்டிருக்கலாம். சின்ன சின்ன வாக்குவாதத்தால குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவு எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இனி எல்லாமே நீங்க போகுது. ஒரு சுமூகமான நிலைமை அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு இந்த காலத்துல அனுகூலமான பலன் எல்லாமே கிடைக்க போகுது. எதிரிகளும் இப்போ உங்களை விட்டு நீங்க கூடிய காலகட்டம். எதிரிகள் இந்த சூழ்நிலையில உங்களை பார்த்து பயப்படுவாங்கன்னு சொல்லலாம். வழக்கு மாதிரியான விஷயங்கள் இருந்தா உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக தான் முடியும். திருமண பக்கம் இல்லாமல் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூதாதையர் சொத்து ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலனா பார்க்கறப்ப மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்கும் கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு சுமூகம் இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். கருத்து வேறுபாடு காரணமா பல சண்டை சச்சரவுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசி அன்புகளுக்கு இனி குடும்பத்துல ஒரு ஒற்றுமைங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு எல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலங்களில் ஏற்படலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இனி கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வரும். தொடர்ந்து சமூகத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களை நீங்க நெருங்கி இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதையுமே ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமே நன்மையாக தான் முடியும். அதே மாதிரி மற்றவங்க சொல்ற கருத்துக்களை நீங்க அப்படியே ஏத்துக்காதீங்க. அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி பார்த்து அதுக்கு பின்னாடி நீங்க செயல்படுத்துறது நல்லது. பண விவகாரம் மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. மற்றபடி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுக்கும் அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடங்களுக்கு நீங்க எந்த காரியமா இருந்தாலும் அதை திறமையை செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கொஞ்சம் உடல்நலத்தில் மட்டும் அப்பப்போ பாதிப்பு உண்டாகும். உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. பொருளாதார நிலன் பார்க்கறப்பையும் சரி, பண வரவும் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது. ஆன்மீக நாட்டங்கிறது உங்க மனசுல அதிகரிக்கும். கூடவே தெய்வ பக்தி அதிகரிக்கிறதால குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பு கொடுக்க முயற்சி செஞ்சுட்டு வாங்க. இதனால அதிக லாபங்கிறது கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து உங்க குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும் சரி, மனசுல ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதா நீங்க உணர்ந்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்க பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இதனால சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமையும். மொத்தத்துல மிதுனராசி அன்புகள் வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த வேலையும் சரியான நேரத்துல முடியும். இதனால மனசுல சந்தோஷங்கிறது அதிகரிக்கும். ஒரு உற்சாகத்தோட செயல்பட போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வாரத்துல இருந்து தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்க செயல்பாடுகள்ல ஆதரவா இருப்பாங்க. ரொம்ப நாளாவே நிலுவையில் இருந்த வேலையெல்லாமே முடிவடைய போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாவே உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில கூட ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும். தொடர்ந்துமே நீங்க இதே மாதிரி உணவு விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த வாரங்களை இருந்தே சாதகமான பலனை எல்லாமே பெற போறீங்க. உங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு இந்த காலத்துல கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி பல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கலாம். அது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உதவிகரமா இருப்பாங்க.
தொடர்ந்துமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக அமைஞ்சாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதாவது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் இருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பல வகையில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளிடம் இருந்து நீங்கள் இந்த காலகட்டங்களை நீங்கள் எச்சரிக்கையாக தான் செயல்படணும். பங்குச்சந்தை வியாபாரங்கிறது வேகமான வளர்ச்சி தான் தரும். ஆன்லைன் வர்த்தகம் மாதிரியான விஷயங்களில் மட்டும் உங்களுக்கு ஈடுபாடு இந்த காலத்தில் அதிகரிக்கும். இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் தகுந்த ஆலோசனை பற்றி செயல்பட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை மாற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை காரணமாக கூட பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்படலாம். வியாபார விஷயங்கள்ல சிக்கல்களை எல்லாமே பேசி தீர்த்துக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல தொடர்ந்து அமையும். அதே மாதிரி மிதுன ராசிக்கார அன்பர்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால பல விஷயங்களை இப்ப சாதனையை மாற்ற போறீங்கன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.